இந்த எக்ஸாம்ல கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே பாஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னா இல்ல. நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணவங்க எல்லாருமே வந்து லக்ல தான் வந்து கிளியர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டா, குரூப் 4 தவற விட்டவங்க எல்லாருக்குமே வந்து கஷ்டமா தான் இருக்கும், விரக்தியா தான் இருக்கும், அழுகையா தான் வரும், எல்லாமே இருக்க தான் செய்யும். கஷ்டப்படுங்க, அழுங்க. வந்து இந்த குரூப் 4 கொஸ்டின் பேப்பரை பார்த்ததுல இருந்து என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறது, நல்லா படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் கூட என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறது, அடுத்தது எப்படி கொண்டு போறது அப்படின்னு தெரியாம வந்து என்ன வேணாலும் மாறலாம், யாரு வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம். ஏன்னா வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது. ஹாய் மின்மினிஸ், welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து ரீசெண்டாக குரூப் 4 எக்ஸாம் வந்து ரிசல்ட் வந்து இருந்துச்சு. அந்த எக்ஸாம்ல தவற விட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கணும். என்னடா பரட்டை மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பீங்க. இது என்னன்னா வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்காக ஹேர் டொனேஷன் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், லாங் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதனால தான் நான் வந்து சொல்லிக்கிறேன். கொஞ்சம் இந்த பரட்டையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த குரூப் 4 ரிசல்ட் வந்து பல பேருக்கு அதிர்ச்சியாகவும் பல பேருக்கு ஆச்சரியமாகவும் இருந்திருக்கும். ஏன்னா வந்து ரிசல்ட் வர வரைக்குமே வந்து யார் கிளியர் பண்ணுவாங்க, யார் கிளியர் பண்ண மாட்டாங்க, கட் ஆஃப் என்ன வரும் அப்படின்றத பத்தி யாருக்குமே ஒரு ஐடியாவே இல்லை. ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் இந்த எக்ஸாம் இருந்துச்சு. காரணம் என்னன்னா கொஸ்டின் பேப்பர் அவ்வளோ கடுமையா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிருச்சு. நீங்க எல்லாருமே வந்து அரசு அதிகாரியா ஆயிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமை தவற விட்டவங்களுக்காக தான். இந்த எக்ஸாம்ல கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே பாஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னா இல்ல. அப்படி இருந்திருந்தா நீங்களும் கிளியர் பண்ணிருப்பீங்களே. ஆனா இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணவங்க எல்லாருமே வந்து உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு படிச்சவங்க தான். நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணவங்க எல்லாருமே வந்து லக்ல தான் வந்து கிளியர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. இந்த குரூப் 4ல தமிழ் ரொம்ப கஷ்டமா கேட்டிருந்தாங்க தான், அது உண்மைதான். ஆனாலும் இவ்வளவு கடுமையான இந்த கொஸ்டின் பேப்பர்ல 80+ போட்டவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. எவ்வளவு கொஸ்டின் லக்ல போட்டுற முடியும்? 10 கொஸ்டின், 20 கொஸ்டின். ஆனா அவங்க மீதி போட்ட 60 கொஸ்டினுமே அவங்க கஷ்டப்பட்டு படிச்சுதான் வந்து போட்டிருக்காங்க. மீதி இருக்க அந்த 20 கொஸ்டின் சும்மா போட்டுற முடியாது. ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா வந்து கீழே இருக்க அந்த 4 ஆன்சரையும் அனலைஸ் பண்ணி ஒமிட் பண்ணி அந்த ஆன்சரை கண்டுபிடிக்கிறதே வந்து மிகப்பெரிய திறமை தான். அந்த திறமை இருக்கிறவங்களால தான் வந்து அந்த எக்ஸாம் ஹால்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண முடியும். நீங்க எவ்வளவுதான் மாங்கு மாங்குன்னு படிச்சிருந்தாலும் எக்ஸாம் ஹால்ல இருக்கிற அந்த 3 மணி நேரமும் உங்க கையில இருக்கிற அந்த புக்லெட்டு தான் உங்க வாழ்க்கையே தீர்மானிக்கும். இப்போலாம் எக்ஸாம் வந்து நீங்க படிச்ச படிப்பை வந்து டெஸ்ட் பண்ற மாதிரி வர்றது இல்ல, உங்களோட மனநிலையை டெஸ்ட் பண்ற மாதிரி தான் வருது. எப்படின்னா வந்து கொஸ்டினே வந்து லாங்கா கொடுக்குறாங்க, கொஸ்டின் வந்து ரொம்ப டஃபா கொடுக்குறாங்க. நீங்க கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒண்ணுமே புரியல, ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்ற அந்த சூழ்நிலையில நீங்க எப்படி அந்த கொஸ்டின் பேப்பரை ஹேண்டில் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களோட வெற்றியே இருக்குது. அப்படிதான் இப்ப வர கொஸ்டின் பேப்பர்ஸும் வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி யாரெல்லாம் வந்து இந்த குரூப் 4 கொஸ்டின் பேப்பர்ல தமிழை பார்த்து தன்னோட மனநிலையை வந்து ஸ்டேபிளா வச்சு அந்த கொஸ்டினை வந்து அட்டன் பண்ணாங்களோ அவங்களாம் தான் வந்து இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணியிருக்காங்க. இனி வர எக்ஸாம்ல வந்து எக்ஸாமுக்கு போகும்போது தமிழ்னா ஈஸியா தான் வரும், மேக்ஸ்னா வந்து கஷ்டமா தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முன்முடிவுமே எடுக்காம, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம எப்படி கேட்டாலும் என்னால வந்து ஆன்சர் பண்ண முடியும், நான் வந்து கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், அதுக்கான ரிசல்ட் வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடும் தைரியத்தோட மட்டுமே வந்து நீங்க எக்ஸாமுக்கு போங்க. எதிர்பார்த்து போகும்போது தான் அங்க போயிட்டு ஒரு டிசப்பாயிண்ட் ஆகுது.
கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு குழப்பமான மனநிலை வந்து உருவாகுது. அந்த மனநிலையே வந்து நம்மளோட தோல்விக்கு வந்து மிகப்பெரிய காரணமாயிடுது. கொஷின்ஸ் வந்து இவ்வளவு கஷ்டமா கேட்கறாங்களே, எப்படி நாங்க படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்றாங்க. கொஷின் பேப்பர் ரொம்ப ஈஸியா இருந்துச்சு அப்படின்னா வந்து கட் ஆஃப் ரொம்ப அதிகமா வரும். கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா வந்து கட் ஆஃப் ரொம்ப கம்மியா வரும். அப்படிதான் இந்த எக்ஸாம்ல வந்து கட் ஆஃப் ரொம்பவே கம்மியா தான் வந்திருக்கு. எந்த அளவுக்கு கட் ஆஃப் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் குரூப் 4 வந்து 2023ல கிளியர் பண்ணும்போது 10,000 பிளஸ் வேகன்சி இருந்துச்சு. என்னுடைய மார்க் வந்து 167. 167 மார்க்குக்கே நான் வந்து 8வது நாள் கவுன்சிலிங் தான் போனேன். நான் போன அன்னைக்கு தான் வந்து என்னால் ஜாப் எடுக்க முடிஞ்சிச்சு. மறுநாள் வந்தவங்களுக்கு வந்து என்னோட கம்யூனிட்டியில வந்து ஜாப் எடுக்க முடியல. அப்பனா வந்து நான் பார்டர்ல இருந்தேன் அந்த 167 மார்க்குக்கு. அதே 167 மார்க்கை இப்போ எடுத்தவங்க ஸ்டேட் செகண்ட் ரேங்க்ல வந்து இருக்கிறாங்க. அப்பனா பாத்துக்கோங்க, கொஸ்டின் பேப்பர் கஷ்டமா இருந்தாலும் ஈஸியா இருந்தாலும் கஷ்டப்பட்டு படிச்சவங்க கண்டிப்பா வந்து வேலைக்கு போக தான் போறாங்க. இந்த எக்ஸாம்ல என்னன்னு பாத்தீங்கன்னா வேகன்சி வந்து ரொம்ப கம்மி. கொஞ்சம் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து 140 பிளஸ் போட்டவங்களாம் கூட கண்டிப்பா வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க. இனிமே எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு என்ன நான் சொல்ல விரும்புறேன்னா, கொஸ்டின் பேப்பர் ஈஸி கஷ்டம் அப்படின்றது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு எப்படி வந்தாலும் எனக்கு ஒரு போஸ்ட் அதுல இருக்கு அப்படின்ற நம்பிக்கையோட மட்டும் படிங்க, எக்ஸாம்க்கு போங்க. எனக்கு கூட ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, என்னன்னா வந்து நீங்க படிக்கும் போதெல்லாம் வந்து தமிழ் ரொம்ப ஈஸியா கேட்டாங்க, டைரக்ட் கொஸ்டினா கேட்டாங்க, அதனாலதான் நீங்க ஈஸியா பாஸ் பண்ணிட்டீங்க. இப்ப இருக்கிற கொஸ்டின் மாதிரி கேட்டாங்கன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. என்னன்னா வந்து நான் படிக்கும்போது எனக்கு முன்னாடி ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா, அவங்க கொஸ்டின் பேப்பர் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து தமிழ்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். எப்படின்னா வந்து எதிர்ச்சொல், பொருள் தருக, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப ஈஸியாவே கேட்டிருப்பாங்க எக்ஸாம்லலாம் வந்து. அவங்களெல்லாம் பார்த்து நீங்க வந்து ஈஸியா பாஸ் பண்ணிட்டீங்க, நீங்க இப்படி ஈஸியா இருந்ததுனால தான் பாஸ் பண்ணீங்க, இல்லைன்னா கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து tnpscல பாஸ் பண்றது எந்த காலமா இருந்தாலும் கஷ்டம் தான். அவங்கவுங்க பீரியடுக்கு அவங்க அது அது கஷ்டம் தான். ஒவ்வொரு வருஷமே வந்து tnpsc கொஸ்டின் பேப்பர் வந்து டஃபா தான் ஆயிட்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கிடைக்கிற நேரத்தை வந்து பர்ஃபெக்டா யூஸ் பண்ணி சீக்கிரமா வந்து பாஸ் பண்ணிடணும். ஏன்னா அடுத்த வருஷம் கொஸ்டின் பேப்பர் கஷ்டமா இருக்கலாம், ஈஸியா இருக்கலாம், நம்ம எதுவுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த குரூப் 4 தவற விட்டவங்க எல்லாருக்குமே வந்து கஷ்டமா தான் இருக்கும், விரக்தியா தான் இருக்கும், அழுகையா தான் வரும், எல்லாமே இருக்க தான் செய்யும். கஷ்டப்படுங்க, அழுங்க, எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு வாரத்தோட அழுது முடிச்சு எடுத்து வச்சுட்டு அடுத்த வாரம் தூக்கி போட்ட புக்கு தூசி தட்டி எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நமக்கு வாழ்க்கையில உதவுறதுக்கோ நம்ம வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கோ வேற யாருமே வரமாட்டாங்க நம்மளை தவிர. நம்ம தான் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு வந்து போராடணும். உள்ள வந்தாச்சு, வெளியே போகும்போது வெற்றியோட தான் போகணுன்றத மனசுல எப்பவுமே வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணவங்களை கேட்டீங்கனாலே அவங்க வந்து தொடர் முயற்சினால மட்டும்தான் வந்து பாஸ் பண்ணிருப்பாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை எழுதி நம்மளால கிளியர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்க லெஃப்ட் ஆயிருக்க மாட்டாங்க. தொடர்ந்து யாரெல்லாம் வந்து முயற்சி பண்றாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பா வந்து பாஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை நான் வந்து என் கண் கூட பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நானுமே வந்து படிக்கும்போது நிறைய எக்ஸாம் வந்து எழுதிட்டு வந்தவொடனே தெரியும் நம்ம கிளியர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு வாட்டி எழுதிட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் வரும்போது ஒரு வாட்டி எழுதிட்டு எப்படினாலும் அழுது முடிச்சு தொடச்சி தூக்கி போட்டுட்டு புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவேன். அதனால மட்டும்தான் நான் இப்போ வந்து ஒரு அரசு அதிகாரியா இருக்கிறேன். சீக்கிரமா புக் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்து அடுத்த குரூப் 4க்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் இருக்கு. இப்பவே நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து 2026ல உங்களால வந்து கிளியர் பண்ண முடியும். இப்போ வந்து படிக்காம புக்கை தூக்கி போட்டுட்டு எனக்கு நான் வந்து விரக்தியில இருக்கேன், என்னால வந்து படிக்க முடியல, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி புக்கை தூக்கி போட்டுட்டு ஒரு 6 மாசம் கழிச்சு நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அந்த புக்கை தொலைவி தேடி எடுத்து படிச்சீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா கிளியர் பண்ண முடியாது. படிச்சுக்கிட்டே இருக்கணும். tnpscக்கு ஒரே ஒரு மந்திரம் தான், திரும்ப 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 படிச்சதையே வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். குரூப் 1, குரூப் 4, குரூப் 2ன்னு எது வந்தாலும் எழுதுங்க. ஒரு எக்ஸாம் இல்லைனாலும் ஒரு எக்ஸாம் கண்டிப்பா வந்து நீங்க கிளியர் பண்ணிடுவீங்க. எக்ஸாம் எப்ப வேணாலும் வரட்டும், நான் இன்னைக்கு என்ன நான் பண்ண போறேன் அப்படின்றது மட்டும் தான் உங்க மைண்ட்ல இருக்கணும். ஷெட்யூல் போடுங்க. இன்னைக்கு என்ன படிக்கணும் அப்படின்றத முன்னாடி நாளே முடிவு பண்ணுங்க. அந்த ஷெட்யூல் படி ஒவ்வொரு நாளையும் நீங்க கொண்டு போங்க. உங்களோட இலக்கை கண்டிப்பா வந்து நீங்க அடைஞ்சிடலாம். எக்ஸாம் எப்ப வேணாலும் வரட்டும், நான் இன்னில இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேப் விடாம யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து கிளியர் பண்ண முடியும். அவங்க மட்டும்தான் வந்து நல்ல ஸ்கோர் வந்து பண்ண முடியும். நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, எப்படி படிச்சாலும் என்னால வந்து கிளியர் பண்ண முடியல, எனக்கு வந்து ஸ்கோரே வர மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பா அவங்களாம் வந்து யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிருக்கவே மாட்டீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா வந்து ஒவ்வொரு நாளும் அதுக்கான முயற்சி வந்து இருக்கணும். இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு படிக்கிறது, நாளைக்கு விட்டுட்டு நாளைக்கு படிக்கிறது, கிட்டத்தட்ட சிலர்லாம் வந்து ஒரு மாசம் 2 மாசம் கேப் விட்டுட்டு மறுபடியும் படிக்கிறது, அந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா வந்து tnpscல கடைசி வரைக்கும் உங்களால கிளியர் பண்ணவே முடியாது. கொஞ்சமா படிச்சாலும் சரி தினமும் படிக்கணும். நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க அப்படின்னா டெய்லியுமே இதுக்காக கொஞ்சம் டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்டா நடந்த இந்த குரூப் 4 கொஸ்டின் பேப்பரை பார்த்ததுல இருந்து என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறது, நல்லா படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் கூட என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறது, அடுத்தது எப்படி கொண்டு போறது அப்படின்னு தெரியாம வந்து எல்லாருமே வந்து முழிச்சுட்டு தான் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்து இந்த குரூப் 4க்கு நீங்க என்னெல்லாம் படிச்சீங்களோ, இந்த குரூப் 4க்கு முந்தின நாள் நீங்க எதெல்லாம் படிச்சு முடிச்சு ரெடியா இருந்தீங்களோ அது அந்த தமிழையே வந்து திரும்பவும் படிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டில இருந்து ஒரு தமிழ் புக்கை தூக்கிட்டு வந்துட்டு அதுல இருந்து ஒரு கொஸ்டின் எடுத்து கேட்டாங்க அப்படின்னா நம்மளால ஆன்சர் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா 6ஆம் வகுப்பு தமிழ் புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதை நம்மளால தப்பு பண்ணாம இருக்க முடியும். அதை நம்ம தப்பு பண்ணும்போதுதான் நம்மளோட வெற்றி வந்து நம்மள தள்ளி போகும். ஒரு கொஸ்டின் கஷ்டமா கேட்டாங்கன்னா அது உங்களுக்கு மட்டுமே கஷ்டமான கொஸ்டின் இல்லை, எல்லாருக்குமே கஷ்டமான கொஸ்டின் தான். அது வந்து கட் ஆஃப்ல எதிரொலிக்கும். ஸோ யாருமே வந்து கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, பாசிட்டிவா இருங்க. ஏன் நீங்க வந்து 2026 குரூப் 4 வந்து கஷ்டமா தான் வரும், இனிமே கேட்குற கொஸ்டின் எல்லாம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏன் நெகட்டிவா வந்து யோசிக்கிறீங்க? பாசிட்டிவா யோசிச்சு பாருங்க. ஏன் 2026 குரூப் 4 வந்து 10,000 பிளஸ் வேகன்சியோட வரலாம், தமிழ் ஈஸியா வரலாம். சரி இந்த எக்ஸாம் இப்படி கேட்டுட்டோம், அடுத்த எக்ஸாம் வந்து கொஞ்சம் மாடரேட்டா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு tnpsc மாத்தி கேட்கலாம். இல்ல ஸ்டாண்டர்டான ஒரு சிலபஸ் விடலாம். ஏன் பழைய தமிழ் சிலபஸே வந்து மறுபடியும் கொண்டு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
என்ன வேணாலும் மாறலாம், யாரு வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம். ஏன்னா வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது. Think positive, be positive. அது மட்டும்தான் உங்களை வந்து அடுத்த நிலைக்கு வந்து கண்டிப்பா கொண்டு போகும். நானுமே எவ்வளோ ஃபெயிலியரை பார்த்துட்டு எல்லா எக்ஸாமுக்குமே நானும் உங்களை மாதிரியே உடஞ்சி அழுது அதுக்கப்புறம் மறுபடியும் எழுந்து உட்காந்து படிச்சு அப்படிதான் வந்து நான் இப்ப கிளியர் பண்ணி ஜாப்ல இருக்கிறேன். கண்டிப்பா நீங்களுமே வந்து ஒரு அரசு அதிகாரியா ஆவீங்கன்றத நான் உறுதியா வந்து சொல்லிக்கிறேன். அதுக்கு தேவையான ஒன்னே ஒண்ணு தொடர் முயற்சி. ஒரு சின்ன சறுக்கல் வந்துருச்சு அப்படின்றதுக்காக கீழே விழுந்து கிடக்காம யாரெல்லாம் வந்து சீக்கிரமா அதுல இருந்து வெளியே வந்து என்னால முடியும்னு மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து வெற்றி சீக்கிரமா கிடைக்கும். நீங்களும் வந்து சீக்கிரமா ரீஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.